ஸ்ரீவில்லிபுத்தூரில் பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டதில் இருவர் பலியாகியிருக்கிறார்கள்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மாயத்தேவன்பட்டி என்ற கிராமத்தில் ஜெயராஜ் என்பவருக்கு சொந்தமான ஜெயந்தி ஃபயர்வர்க்ஸ் மற்றும் இண்டஸ்ட்ரி சென்டர் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் வந்து ஃபேன்சி ரக பட்டாசுகள் மற்றும் சாதாரண ரக பட்டாசுகள் தயார் செய்யப்பட்டு வந்திருக்கிறது. சுமார் இந்த தொழிலகத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இருபதுக்கும் மேற்பட்ட அறைகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இன்று காலை புள்ளக்குட்டி என்ற நபரும் கார்த்திகேயன் என்ற நபரும் சல்பேட், அதாவது வாகனத்தில் லாரியிலிருந்து வந்த சல்பேட் என்ற ரசாயனத்தை குடோனுக்கு டிரான்ஸ்பர் செய்யும் போது உராய்வின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தற்போது வெளியாகியுள்ளது, தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த இந்த பணியில் ஈடுபட்டிருந்த நாகபாளையத்தை சேர்ந்த புள்ளக்குட்டி என்ற நபரும் குன்னூரைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்ற இருவருமே சம்பவ இடத்திலே உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். துறையினர், ஐம்ப பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மே மேலே இருந்து இந்த விபத்து பலியாகி இருக்கிறார்களா, வேறு எதுவும் உள்ள வேற எதுவும் குடோன்ல எதுவும் எதுவும் ஸ்டாக் இருக்கிறதா என்று ஆய்வு செய்து வருகின்றனர். வெடி விபத்து நடந்த உடனே அதுக்கும் மேற்பட்ட அறைகளில் பணிபுரிந்து வந்த தொழிலாளர் உடனடியாக சம்பவ இடத்தை விட்டு வெளியே பெரு விபத்து தவிர்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது வரையில் இருவர் இரு ஆண்கள் மட்டுமே பலியாகியுள்ளனர். வேறு யாரும் இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறார்களா என்று தீயணைப்புத்துறையினர் தொடர்ந்து தேடல் வேட்டை நடத்தி வருகின்றனர்.
இந்த பட்டாசு ஆலைக்கு அந்த பட்டாசு தயாரிப்பதற்கு தேவையான ரசாயன மூலப்பொருட்கள் என்பது லாரியிலிருந்து பட்டாசு ஆலைக்கு இன்று காலை வந்திருக்கிறது. அவ்வாறு வந்திருக்கக்கூடிய அந்த ரசாயன மூலப்பொருட்களை ரசாயன மூலப்பொருட்கள் சேமிப்பு கிடங்கில் அந்த அந்த தொழிலாளர்கள் நான்கு பேர் கொண்ட குழு அந்த ரசாயன மூலப்பொருட்களை இறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது ரசாயன மூலப்பொருளில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக திடீரென வெடித்து சிதறியதில் இரண்டு தொழிலாளர்கள், அதாவது புலிக்குட்டி, கார்த்திக் ஆகிய இரண்டு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். மொத்தமாக நான்கு தொழிலாளர்கள் அந்த ரசாயன மூலப்பொருளை இறக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இரண்டு தொழிலாளர்களுடைய உடல் என்பது மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு தொழிலாளர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினார்களா அல்லது விபத்தில் சிக்கியிருக்கிறார்களா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். நான்கு தொழிலாளர்கள் பணியாற்றிருக்கக்கூடிய நிலையில் இரண்டு தொழிலாளர்களுடைய உடல் மட்டுமே மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருவரது நிலை என்பது தற்போது அவர்கள் தப்பி சென்றிருக்கிறார்கள் என்பது குறித்து விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அந்த சம்பவம் விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் அந்த பட்டாசுகள் என்பது வெடித்து சிதறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த குடோன் மற்றும் அந்த லாரி சரக்கு அந்த ரசாயன மூலப்பொருட்கள் கொண்டு வரக்கூடிய அந்த லாரியும் முழுமையாக தீ எரிந்து கொண்டிருப்பதன் காரணமாக மீட்பு பணி மற்றும் தீயணைக்கும் பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த மீட்பு பணி முழுமையாக முடிந்தால்தான் மற்ற இருவருடைய நிலை என்பது தெரிய வரும். எனவே அந்த மீட்பு பணியானது தற்பொழுதுதான் துவங்கி இருக்கிறது. ஏனென்றால் துவக்கம் முதல் அந்த பட்டாசு ரசாயன மூலப்பொருட்கள் அதிக அளவில் வெடித்து சிதறியதன் காரணமாக தீயணைப்பு வீரர்கள் உள்ளே செல்ல முடியாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. இதன் காரணமாகவே மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட சற்று முன்னதாகத்தான் அந்த மீட்பு பணியானது துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து அந்த இருவர் இருவர் மேலும் இருவர் உள்ளே இருக்கிறார்களா அல்லது தப்பி சென்றார்களா என்பது குறித்து தான் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அங்கு பொதுமக்களும் ஏராளமானோர் அங்கு வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலும் காவல்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள்.